அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நிமிடத்தில் நம்முடைய துஆக்களுக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சின்ன அமலோ பெரிய அமலோ ஏதாவது ஒரு அமல்ல நம்முடைய தலைவிதியை கூட அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு சின்ன அமல்ல நம்ம கேட்கக்கூடிய பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துஆக்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா பதில் தர வாய்ப்பு இருக்குது. எனவே எந்த ஒரு அமலையுமே நம்ம யோசிக்காமல் அதன் மேலே முழு நம்பிக்கை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய கண்ணீரை துடைப்பான். இன்னும் நம்முடைய கனவுகள் லட்சியங்களுக்கு உயிர் கொடுப்பான். அப்படிப்பட்ட அழகான ரெண்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் நீங்கள் ஓதுங்க. பல நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். இன்னும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா லட்சக்கணக்கில் உங்களுக்கு லக் கிடைக்கும். இந்த ஒரு அமல் மட்டும் எல்லா தேவைகளுக்குமே போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். அதாவது பணம் தேவை, இன்னும் கடன் பிரச்சனை, இன்னும் திருமண பேச்சுவார்த்தை, இன்னும் வேலை கிடைக்கல, இன்னும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும், இது போல் எந்த தேவைக்கு வேணும்னாலும் நீங்கள் இதை ஓதி பார்க்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹினுடைய அருட்கொடை உங்களுக்கு நிமிஷத்தில் கிடைக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரில் ஒரு ரகசிய வார்த்தை இருக்குது. அல்லாஹ் தஆலா நம்ம கேட்ட உடனே அடியார்கள் கேட்ட நிமிடத்தில் பதில் தரக்கூடிய ஒரு ரகசிய வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தைனால தான் இந்த திக்ரு அழகாக மாறுது. அந்த வார்த்தை கொண்டு தான் எல்லா நபிமார்களுமே துஆ கேட்டிருக்காங்க. அதுவும் எப்படி உரிமையாக கேட்டிருக்காங்க. அந்த உரிமையோட நம்முடைய ரப்புக்கிட்ட நாமும் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம், இந்த உலகத்தையே கைக்குள்ளே வச்சுக்கலாம். இன்னும் நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் எவ்வளவுதான் அமல்கள் போட்டாலும் அதெல்லாமே பார்க்கறதோட சரி விட்டுட்டு கடைசியில் புலம்பக்கூடியவங்க இருக்காங்க. எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே கிடைக்கல, வாழவே பிடிக்கல, அல்லாஹ் என்னை மட்டும்தான் சோதிக்கிறான் அப்படின்னு சோதனை அதிகமாக இருக்கக்கூடியவங்க சந்தோஷப்படுங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லுவேன், அல்லாஹுக்கு பிடிச்சவங்களை மட்டும்தான் அல்லாஹ் சோதிப்பான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சோதனையை வெறுக்காதீங்க, சோதனையை சந்தோஷமாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். அதனால தான் உங்களுக்கு அதிகமான சோதனையை கொடுக்குறான். அப்போ அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நெருங்குங்க. இந்த உலகத்தை பெரிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரொம்ப அற்பமானது. நபியவங்க இந்த உலகத்தை பற்றி அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய சஹாபாக்களை கூப்பிட்டு நபி அவங்க ஒரு முறை சொன்னாங்களாமா, ஒரு செத்த ஆட்டை காமிச்சு இதை நீங்கள் உங்களோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்டாங்களாமா. யா ரசூலல்லாஹ், இதை எப்படி நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும், நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ நபி அவங்க சொன்னாங்களாம், இந்த உலகமும் இந்த ஆட்டை போல தான், இந்த ஆட்டை விட ரொம்ப ரொம்ப மோசமானது, ரொம்ப அற்பமானது.
அதை நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் பெருசாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் எப்படி உங்களுடைய வீட்டுக்கு எடுத்து செல்ல மாட்டீங்களோ அதே மாதிரி உங்களுடைய உள்ளத்துக்கு இந்த உலகத்தை எடுத்து செல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை விட இந்த உலகத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி யாராலையும் விரிவாக சொல்லவே முடியாது. சுபஹானல்லாஹ். நமது ரசூலுல்லாஹ் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப அழகாக நமக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே நம்ம இந்த உலகத்தை ரொம்ப அற்பமாக பார்க்கணும். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், நம்ம வசமாகணும், நமக்கு எல்லாம் நலவாக நடக்கணும், முசீபத்துக்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வரைக்கும், நம்ம கபருக்கு போகிற வரைக்கும் நம்முடைய ரப்புடைய உதவி நமக்கு கண்டிப்பாக தேவை. இந்த உலகத்தை ஒரு பக்கம் அற்பமாக நம்ம நினைக்கணும். இதுலேயும் நம்ம நிம்மதியாக நம்ம சுகமாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்கினா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை நமக்கு ரொம்ப இனிமையானதாக இருக்கும். இல்லைன்னா கஷ்டம்தான். அதனால் கட்டாயம் இரு உலகத்திற்குமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். அதனால் அல்லாஹ்வின் பக்கம் அதிகம் நெருங்குங்க. இந்த மாதிரியான அமல்களை எல்லாம் சாதாரணமாக நினைக்காதீங்க. இது கூட உங்களுடைய தலையெழுத்தை மாற்றலாம், இந்த உலகத்துலேயும் சரி மறுமையிலும் சரி. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரொம்ப அழகான குட்டி திக்ரு தான். அந்த திக்ரு என்ன அப்படின்னா சுப்ஹான ரப்பியல் அலியில் அலல் வஹாப். நிறைய ஹதீஸ்களில் காணப்படக்கூடிய ஒரு ரகசிய துஆ அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய அர்த்தம் ரொம்ப ஆழமானது. ரப்பி அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த தன்மை இருக்குது, இதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லி எல்லா நபிமார்களுமே அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுருக்காங்க. இன்னும் அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தை எல்லாமே இதில் இருக்குது. சுபஹான அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. இதனுடைய பொருளை கவனிங்க. சுபஹான தூய்மையான, ரப்பி என்னுடைய ரப்பு, அலியி அப்படின்னா உயர்ந்த, ஆலா அப்படின்னா மிக உயர்ந்த, வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளன். தூய்மையான என்னுடைய ரப்பு மிக உயர்ந்த பெரும் கொடையாளனாக இருக்கின்றான் அப்படிங்கிற அழகான அல்லாஹுடைய தன்மையை விவரிக்கக்கூடிய ஒரு திக்ரு. இந்த திக்ரை யார் எதற்காக ஓதினாலும் அவர்களுக்கு நிமிடத்தில் பதில் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். இது நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. அஹ்மத் தப்ரானி, ஹயாத்து சஹாபா போன்ற நூல்களில் ரொம்ப பிரபல்யமாக காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இந்த ஒரு திக்கரை நீங்கள் அவசர தேவை அப்படின்னு சொன்னால் ஒழு செய்துட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து 3 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத் ஓதிட்டு இந்த திக்கரை 100 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அதற்கு பிறகு கட்டாயம் இந்த அற்புதமான திக்கரை நீங்கள் வெறும் 10 முறை ஓதுங்க. இது அல்லாஹ் விரும்பக்கூடியது, உங்களை லட்சாதிபதியாக மாற்றக்கூடியது. நீங்கள் எதுலையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கு இந்த ஒரு அற்புதமான திக்ரு போதுமானது. அது என்ன திக்ரு அப்படின்னா சுபஹானல் ஹாலிகில் பாரிஇ சுப்ஹான் அல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி, தூய்மையான மிகச்சிறந்த படைப்பாளன், இன்னும் புகழனைத்தும் அவனுக்கே உரியது, இன்னும் மகத்தான அல்லாஹ்வே தூய்மையானவன். இந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்ட அற்புதங்கள் நிறைந்த இந்த திக்ரை வெறும் 10 முறை ஓதிட்டு அந்த இடத்துல நீங்கள் சஜிதா செய்துட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் அழுது கேளுங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய துஆக்களுக்கு பதில் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நற்செய்திக்காக காத்துட்ருக்கலாம். நிமிஷத்தில் எனக்கு இந்த துஆ கபூல் ஆகணும் அப்படின்னா இதை விட சிறந்த ஒரு அமலை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. இதில் அற்புதங்கள் நிறைந்த அல்லாஹ்வினுடைய 5 திருநாமங்கள் இருக்குது. முதல் திக்ரில் அலியி உயர்ந்தவன், வஹாப் பெரும் கொடையாளன் இருக்குது. இந்த திக்ரில் ஹாலிக், பாரி, இன்னும் அலீம் போன்ற 3 திக்ர்கள் இருக்குது. அதனால் 5 அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்ட இந்த 2 திக்ரை இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். ஏராளமான அருட்கொடைகள் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நிமிஷத்தில். இன்னும் இந்த ஒரு திக்ரை, அதாவது இந்த ரெண்டாவது சொல்லக்கூடிய இந்த திக்ரை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் 10,000 நன்மைகள் நமக்கு உடனடியாக கிடைக்குதாம். சுபஹானல்லாஹ். வெறும் 10 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா 1 லட்சத்தை நீங்கள் நிமிஷத்தில் சம்பாதித்து கொள்ளலாம். லட்ச ரூபாயை இந்த உலகத்தில் சம்பாதிக்கிறதே எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் மறுமையில் உங்களுக்கு 1 லட்சம் நன்மை ஒரு நிமிடத்தில் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ். இப்போவே இந்த நிமிஷமே எல்லாருமே ஓத தொடங்குங்க. வெறும் 10 நிமிஷத்தில் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். அதை நீங்கள் பணத்தை விரும்பினாலும் சரி, அன்பான வாழ்க்கையை விரும்பினாலும் சரி, அல்லது கஷ்டத்திலிருந்து சுகத்தை விரும்பினாலும் சரி, நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அல்லாஹ் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.